ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அரைகுறை அறிவு. அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன மாதிரி, knowledge is a base of everything. உங்களோட ஆரம்ப காலத்தில் எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கற்று தெரிஞ்சு வச்சுக்கணும். அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நிறைய விஷயங்களை கற்று வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஊரில் ராஜா அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருந்தான். அவனோட பேரு தான் ராஜா. ஆனால் எந்த ஒரு சொத்து பத்தும் கிடையாது, எந்த ஒரு செல்வமும் கிடையாது, எந்த ஒரு சேமிப்பும் கிடையாது, ஒரு கால் நிலம் கூட அவனுக்கு சொந்தமாக கிடையாது. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய செல்வந்தர் ஆகணும் அப்படிங்கிறத ஆசை. ரொம்ப சோம்பேறித்தனமிக்க ஒரு இளைஞன். அவசர புத்தியும் கூட அவனுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த ஒரு செல்வந்தர் கிட்ட அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு. உடனே அந்த செல்வந்தர் கிட்ட வேலை கிடைச்சனால அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த செல்வந்தரும் சாதாரண மனிதராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட உழைப்பால நிறைய தொழில் நிறுவனங்களை நிறுவி தொழில் நுணுக்கங்கள் எல்லாம் கத்துக்கிட்டு தான் நல்ல இப்ப பெரிய செல்வந்தராக இருக்காரு. அவர்கிட்ட வேலை கிடைச்சனால நம்மளும் ஒரு பெரிய செல்வந்தர் ஆயிடலாம் அவரை பார்த்து அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட வேலையில சேர்ந்துக்கிறான். அந்த செல்வந்தர் வந்து அவர் கீழே வேலை பார்க்குற மற்ற இளைஞர்களுக்கும் அவரோட தொழில் யுக்தியெல்லாம் சொல்லி தருவாரு. அப்படி சொல்லி தரும்போது இந்த ராஜா அதெல்லாம் உன்னிப்பா கவனிக்கவும் மாட்டான், கத்துக்கவும் மாட்டான். எப்படியாவது இவர் மாதிரி பணக்கார ஆயணுங்கிற ஒரு ஆசை மட்டும் இருந்துச்சு. அதனால அவர் என்னென்ன பண்றாரோ அதை மட்டும் அவன் வந்து வேவு பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். இப்படி அவரையே பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது மாதம் மாதம் அந்த செல்வந்தர் வந்து ஒரு பெட்டியை தன்னோட கார்ல எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மருத்துவரை பார்க்க போறாரு. அந்த மருத்துவர்கிட்ட அந்த பெட்டியை கொடுத்துட்டு 5000 ரூபாய் வந்து பணத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. இப்படியே மாதம் மாதம் பண்றாரு. 10 நாளைக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த ராஜாவுக்கு அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு, அந்த பெட்டியை எதுக்கு இவர் மருத்துவர்கிட்ட கொடுக்குறாரு, அந்த மருத்துவர் எதுக்கு இவருக்கு பணம் கொடுக்குறாரு, அப்ப இப்படிதான் இவர் செல்வந்தர் ஆயிருக்கிறாரா அப்படிங்கிற எண்ணம் வருது. அதனால இவரை பின்தொடர்ந்து ஒரு நாள் வந்து அந்த செல்வந்தர் பின்னாடியே போறான். அந்த செல்வந்தரும் எப்பயும் போல அந்த பெட்டியை அந்த மருத்துவர்கிட்ட கொடுத்துட்டு 50,000 ரூபாய் பணத்தையும் வாங்குறத பாக்குறான். பார்த்ததுக்கு அப்புறமா அந்த மருத்துவர் வந்து அந்த பெட்டி வாங்கிட்டு போய் ஒரு அறைக்குள்ள வச்சிடறாரு. அதை கவனிச்சுக்கிட்டே இருந்த இந்த ராஜா வந்து ஜன்னல் வழியா பாக்குறான். அந்த பெட்டியை அந்த மருத்துவர் திறக்கும் போது அதுக்குள்ள இருந்து பூனைகள் வெளியில குதிச்சு துள்ளி ஓடுது. அதை பார்த்த உடனே இவனா ஒரு கணிப்பு கணிச்சுக்கிறான்.
ஓ, அப்படி இந்த பூனைகளை வித்து வித்து தான் வந்து இந்த செல்வந்தர் வந்து பணக்காரர் ஆயிருக்காரா அப்படின்னா நம்ம கிராமங்கள்ல இருக்க நல்ல கொழு கொழுன்னு இருக்க பூனையெல்லாம் அவன் பிடிச்சு கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தோம்னா இந்த மருத்துவர்கிட்ட பணம் கொடுப்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இவனா நிறைய பூனைகளை அந்த ஊருக்குள்ள இருக்க பூனைகளை எல்லாம் பிடிச்சு கொண்டு வந்து ஒரு பெரிய பெட்டிக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுக்கிறான். ஒரு நாள் அந்த செல்வந்தருக்கே தெரியாம அந்த பூனைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு பெட்டியில போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மருத்துவரை பார்க்க போறான். அந்த மருத்துவரோட கதவை தட்டுறான். அந்த மருத்துவரும் திறந்து இவனை பார்க்குறாரு. யாரு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் கேட்குறாரு. இவன் சொல்றான், உங்களுக்கு வேண்டியதுதான் அந்த பெட்டிக்குள்ள இருக்கு, எனக்கு பணம் கொடுங்க, என்னங்க அந்த பெட்டியை எடுத்துட்டு உள்ள போய் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன தம்பி, உன்னை நான் பார்த்ததே இல்லையே, நீ புதுசா இருக்கியே, உனக்கு என்ன வேணும், இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த ராஜா வந்து, ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க, எல்லாம் உங்களுக்கு வேண்டியதுதான் இருக்கு, அதுலேயும் அந்த செல்வந்தர் கொடுத்ததை விட இந்த பெட்டிக்குள்ள இருக்கிறது வந்து நல்லா கொழு கொழுன்னு இருக்கு, ஆரோக்கியமானதா இருக்கு, பார்க்க போனா நீங்க தான் எனக்கு வந்து இன்னும் அதிகமான பணம் கொடுக்கணும், பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அந்த மருத்துவருக்கு பெரிய சந்தேகம் குழப்பமும் வருது. யாரு இவன், எதுக்கு பெட்டியை கொண்டு வந்து கொடுக்குறான்னு ஒண்ணுமே புரியாம, தம்பி இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். வாங்க அறைக்குள்ள போலான்னு சொல்லி உள்ள கூப்பிட்டுட்டு போய் அந்த பெட்டியை திறக்கிறான். அந்த பெட்டிக்குள்ள இருந்து வீட்டு பூனைகள், அந்த ஊருக்குள்ள இருந்து பிடிச்சிட்டு வந்த பூனைகள் எல்லாம் துள்ளி குதிச்சு ஓடுது. என்னங்க நீங்க பூனையை தானே அந்த செல்வந்தர்கிட்ட வாங்கிட்டே இருந்தீங்க, இனிமே நான் வந்து நானே பூனையை கொடுக்குறேன், அது நல்லா கொழு கொழுன்னு பூனையை கொடுக்குறேன், எனக்கு பணத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அந்த மருத்துவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உன்ன மாதிரி அந்த செல்வந்தர் வந்து வீட்டு பூனையும் ஊருக்குள்ள திருந்துகிட்டு இருந்த பூனையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கல, அவர் கொடுத்தது அரிதான காட்டு பூனை, அதுவும் புணவு பூனைகள். அந்த பூனைகள் வச்சுதான் நான் வந்து நிறைய மருந்துகள் தயாரிப்பேன், அதன் மூலமா நிறைய லாபமும் நான் பார்க்குறேன், அதனால அந்த செல்வந்தர் கிட்ட இருந்து அந்த பூனைகளை நான் வாங்குறேன். இந்த பூனைகளை வச்சு நான் என்ன பண்றது, அது தெரியாம இதையெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டேன், இதையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு என் வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்பதான் அவன் வந்து தான் செய்த தவற உணர்றான். நம்ம வந்து அரைகுறை அறிவோட உன்னை தெரிஞ்சுக்கிட்டு தவறா செஞ்சு நம்ம வந்து தேவையில்லாத வேலையை பண்ணிட்டோம் அப்படிங்கிறது உணர்றான். இந்த விஷயம் அந்த செல்வந்தருக்கும் தெரியுது, இவனோட வேலையும் பறி போயிருது. இப்ப நிற்கதியற்று அந்த ஊர்ல நிக்கிறான். இதே போலதாங்க நம்மளும் ஒரு தொழிலோ அல்லது ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தின அடிப்படை அறிவை ஃபர்ஸ்ட் வளர்த்துக்கணும். அதை பத்தி நல்லபடியா படிச்சு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அனுபவத்தோட அடிப்படை அறிவோட அந்த தொழிலையோ அல்லது ஒரு செயலையோ செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து வெற்றிங்கிறது நிச்சயம். இல்லை எதுவுமே தெரியாம அரைகுறை அறிவோட ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணோம் அப்படின்னா அதுல லாபம் நஷ்டம் எது வேணாலும் வரலாம், வெற்றி தோல்வி எது வேணாலும் வரலாம்.
அல்லது தோல்விகளே கூட வரலாம். அதனால எப்போவுமே ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதை பற்றின நிறைய அனுபவத்தோட நிறைய அடிப்படை அறிவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி அடைய முடியும். எப்போவுமே அரைகுறை அறிவோட எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம ஆரம்பிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.